கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
நீதிமொழிகள் இருபத்தி மூணு ஏழு. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்ம என்ன நினைச்சோம்? தேவன் நான் இப்படிதான் இருக்கணும்னு அவர் விரும்புகிறார் போல, அதனாலதான் இந்த சூழ்நிலைகள் எனக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்முடைய இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே நாம் இருக்கிறோம். இந்த இருதயத்தின் நினைவு அப்படிங்கிறது இதுல எதை குறிக்குதுன்னா, நம்முடைய எண்ணங்களை குறிக்கிறது, சிந்தனைகளை அது குறிக்கிறது. தேவனுடைய வார்த்தையில நமக்கான மீட்பு கொடுக்கப்பட்டாச்சுன்னு சொல்லி சத்தியம் சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கையில எல்லா பகுதிகளுக்கும் தேவையான விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தை படைத்தவர் நம்முடனே கூட நமக்குள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பலன்களை இந்த உலகத்துல பெற்றுக்கொள்றதுக்கு நம்முடைய பங்குன்னு ஒரு பங்கு இருக்குது. அது என்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே நாம் இருக்கிறோமா? இந்த இருதயத்தின் நினைவுங்கிறது நம்முடைய சிந்தனைகள்னு பார்த்தோம் இல்லையா? இந்த சிந்தனைகள்ல நாம் எதை வைத்திருக்கிறோமோ, எதை நம்புகின்றோமோ அதையே நாம் பெற்றுக் கொள்ளுகிறோம். அப்படின்னா இந்த இருதயத்தின் சிந்தனைகளையும் அந்த நம்பிக்கையும் அந்த எண்ணங்களையும் நம்ம எப்படி வைத்திருக்கிறோம்? இதை இன்னைக்கு ஒரு தேவ மனிதனோட வாழ்க்கையை பார்த்துட்டு பல சாட்சிகள் மூலமா நம்ம பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையை இது மாற்றும். ஆபிரகாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? விசுவாசிகளின் தகப்பன். அவருக்கு எழுபத்தைந்து வயதா இருக்கும்போது தேவன் அவரை பிரித்தெடுத்து அழைக்கிறார். அவர் இருக்கிற ஊரை விட்டுட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொன்ன உடனே அவருடைய மனைவி, அண்ணன், மகன் எல்லாரையும் கூட்டிட்டு கிளம்பி வந்துடுறாரு. அவருக்கு நிறைய வாக்குத்தத்தங்கள் கொடுக்கிறார். பெரிய பெரிய வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் இங்க ஆபிரகாமுக்கு பயம் வருது. ஆதியாகமம் பதினஞ்சாவது அதிகாரத்தை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அவருக்கு தேவன் தரிசனமாகிறார். தரிசனமாகி, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன்னு சொல்றார்.
இதுக்கு பதினஞ்சாவது அதிகாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா பதிமூணாவது அதிகாரம் பதினாலாவது அதிகாரத்துல எல்லாம் தேவன் அவருக்கு ஏற்கனவே வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார். உன்னுடைய சந்ததியை வானத்து நட்சத்திரத்தை போலவும் பூமியின் தூளை போலவும் கடற்கரை மணலத்தனையாக நான் பெருக பண்ணுவேன் அப்படிங்கிற வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கும். நிறைய வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தார். அப்படி இருந்தும் இந்த பதினஞ்சாவது அதிகாரத்துல அவருக்கு பயம் வருது. வாக்குத்தத்தம் கொடுத்த பிறகும் பயம் வருகிறது. ஏன் பயம் வருகிறது? ஆபிரகாம் தன்னுடைய சூழ்நிலையை பார்க்கிறார். அவருக்கு வயசாகிறதை பார்க்கிறார். அவருடைய மனைவியோட வயதை அவர் பார்க்கிறார். அவங்களுடைய சூழ்நிலைகளை, சரீரத்தை அவர் பார்க்கிறார். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கான சூழ்நிலைகள் அங்கு இல்லை. அவருக்கு அங்க பயம் வருது. அந்த வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் பதினஞ்சு ஒன்னு ரெண்டு. நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றார். பின்னும் ஆபிராம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றார். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாவான் என்று சொல்லி அவர் அவரை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவரை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அவர் கர்த்தரை விசுவாசித்தார். அதை தேவன் அவருக்கு நீதியாக எண்ணினார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீ பயப்படாத, கேடகமா நான் இருக்கிறேன், உன்னுடைய பலனாக ஆசீர்வாதமாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவன் பேசுகிறார். அதற்கு ஆபிரகாம் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு நீங்க என்ன தருவீங்க, நான் பிள்ளை இல்லாம இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லிட்டு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார், நான் உன்னோட சந்ததியை பெருக பண்ணுவேங்கிற வாக்குத்தத்தம் இருக்கு. ஆனா சூழ்நிலையோ அதை சொல்லல, அதற்குரிய வாய்ப்புகள் அங்கு இயற்கையான முறையில இல்ல. அப்போ ஒருவேளை இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கு நான் எதுவும் செய்யணுமோ அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் நினைக்கிறார். நான் யாரையாவது சுதந்திரமாக தத்தெடுத்து வளர்க்கணுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆபிரகாமுக்கு வருது. அவருடைய வீட்டுல வேலை பார்க்கிற ஒருவருடைய மகன் எலியேசர். ஆபிரகாமோட வீட்டுல அந்த குழந்தை பிறக்குது. ஒருவேளை இந்த குழந்தைய நான் சுதந்திரமாக தத்தெடுத்து நான் வளர்க்கணுமோ, இவன் மூலமாக என் சந்ததி பெருகுமோ அப்படின்னு சொல்லி ஆபிரகாமுக்கு ஒரு எண்ணம். ஆனா தேவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல, இவன் மூலமாக அல்ல, உன்னுடைய கர்ப்ப பிறப்பு, உன்னுடைய கர்ப்பத்துல பிறக்கிற குழந்தையின் மூலமாக அந்த ஆசிர்வாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி வெளியே கூப்பிட்டு நட்சத்திரத்தையும் பூமியோட மண்ணையும் என்ன சொல்றார். ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, அப்ரஹாம் காலத்துல நம்மள மாதிரி வேதம் கிடையாது. நமக்கு இப்போ அவருடைய வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய இயல்பு என்ன, அவருடைய அன்பு என்ன, அவருடைய வல்லமை என்ன, அவர் எப்படி செயல்படுகிறார், நம்மளை எப்படி படைத்திருக்கிறார், நம்மளோட இயல்பு என்ன, நம்ம எப்படி படைக்கப்பட்டிருக்கிறோம், எல்லாமே சத்தியத்துல இருக்கு, வார்த்தையாக நம்முடைய கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அப்ரஹாம் காலத்துல வேதம் கிடையாது. இங்க தேவனுடைய வாக்குத்தத்தம் என்ன சொல்லுது? உன்னுடைய சந்ததியை வானத்து நட்சத்திரத்தை போலவும் பூமியின் தூளை போலவும் நான் பெருக பண்ணுவேன். அப்ரஹாமுடைய இருதயத்தின் எண்ணம் என்னவாக இருக்கிறது? எனக்கு வயசாகுது, எனக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வயது கடந்து சென்று விட்டது, ஒருவேளை நான் ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கணுமோ, இந்த எலியேசரை நான் வளர்க்கணுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்ரஹாமுக்கு. தேவனுடைய எண்ணமும் அப்ரஹாமுடைய எண்ணமும் வேறு வேறாக இருக்கின்றது, ஒண்ணு போல இல்ல. தேவனுக்கு அப்ரஹாம ஆசீர்வதிக்கிறது தான் விருப்பம். அவருடைய வார்த்தையை அங்கு நிறைவேற்றதான் அவர் ஆசைப்படுகிறார். ஆனால் அதற்கு அப்ரஹாமுடைய நினைவு, எண்ணம், கற்பனை தடையாக இருக்கிறது. ஏன்னா அவருடைய வார்த்தைக்கு ஏற்ற கற்பனை அப்ரஹாம் கிட்ட இல்ல. சூழ்நிலைகளுக்கு தகுந்தபடியான ஒரு கற்பனை இருக்கு அப்ரஹாம் கிட்ட. அந்த பிரச்சனையில என்ன செய்யலான்னு உலக பிரகாரமாக ஒரு தீர்வை அவர் தேடுகிறார். உலக பிரகாரமாக நம்ம எப்படி யோசிப்போமோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் அப்ரஹாமுக்கு வருது. இந்த நினைவு, இந்த கற்பனை தேவனுடைய வல்லமை அப்ரஹாம் வாழ்க்கையில செயல்படுறதுக்கு தடையாக இருக்கிறது. இந்த கற்பனை அங்கு மாற்றப்பட்டால்தான் தேவனுடைய வாக்குத்தத்தம் அப்ரஹாமோட வாழ்க்கையில நிறைவேறும், தேவனுடைய வல்லமை வெளிப்பட முடியும். இல்லைன்னா அப்ரஹாமுடைய கற்பனை அதுக்கு தடையாக இருக்கும். அதுதான் அவர் அங்க கூப்பிட்டு அங்க தேவன் தன்னுடைய வார்த்தையை அங்கு அப்ரஹாமுக்கு தரிசனமாக கொடுக்கிறார்.
ஆபிரகாம் நம்மள மாதிரி வீடுகள்ல அவர் வாழல, கூடாரங்களில் வசித்து வந்தார். அவர் இரவு தூங்க போகிறதற்கு முன்னாடி வரைக்கும் கூடாரத்து வெளியில இருக்கும்போது அவருடைய கண்கள் எதை பார்த்திருக்க முடியும்? நம்மள மாதிரி கரண்ட் வசதி எல்லாம் அப்ப கிடையாது. அவருடைய கண்கள் வானத்தை தான் பார்த்திருக்கணும் இல்லையா? அந்த வானத்தை பார்க்கும்போது அந்த நட்சத்திரங்களை அவர் கண்கள் பார்த்திருக்கும். இதே மாதிரி என்னுடைய சந்ததி பெருகும். பகல்ல அவர் அந்த வனாந்தரத்துல நடக்கும்போது அவருடைய கால்கள்ல வனாந்தர மண் பட்டு தெரிச்சு போகும்போது அவருடைய எண்ணம் எப்படி இருந்திருக்கும்? இந்த பூமியின் தூளை போல என்னுடைய சந்ததி பெருகும். இரவும் பகலும் தன்னுடைய வார்த்தையை தேவன் ஆபிரகாமுக்கு தரிசனமாக கொடுத்தார். ஆபிரகாமுடைய கற்பனையை அவர் அங்கு மாற்றுகிறார். அவருடைய கற்பனை தேவனுடைய வார்த்தைக்கு நேராக மாற்றம் பெற்ற பிறகு அதுக்கு அப்புறமாதான் அங்கு ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றுக் கொள்கிறார். அவர் கற்பனையை மட்டும் அங்க மாத்தல, அவருடைய வாயின் வார்த்தையையும் மாத்துவார். ஆப்ராம் அப்படிங்கிற பேரை அப்ரஹாம் அப்படின்னு மாத்துவார். சாராய் அப்படிங்கிற பேரை சாராள்னு மாத்துவார். ஆப்ராம் அப்படின்னா உயர்ந்த தகப்பன் அர்த்தம். அப்ரஹாம் அப்படின்னா சகல ஜாதிகளுக்கும் தகப்பன் அர்த்தம். எப்போ அவர் சகல ஜாதிகளுக்கும் தகப்பன்னு சொல்ல வச்சாரு? ஒரு குழந்தை கூட இல்லாமல் இருக்கும் போது. அங்கு கற்பனை மாறும் போதுதான் நம்ம வாயின் வார்த்தைகளும் மாறும். நம்ம கற்பனை மாறாம இருக்கும்போது வார்த்தைகள் நம்ம மாத்தணும்னு நினைச்சு பேசினா கூட நம்மளால ஒரு நேரம் நம்ம அந்த தேவனுடைய வார்த்தையை பேசுவோம், இன்னொரு நேரம் நம்ம பிரச்சனையை பேச ஆரம்பிச்சிருவோம். நம்ம சத்தியத்தை கேட்கும் போது சத்தியம் பேசணும்னு கொஞ்ச நேரம் பேசுவோம். சூழ்நிலைகள்ல ஒரு பலவீனத்தை பார்க்கும் போது நம்ம பலவீனம் பேச ஆரம்பிச்சிருவோம். அப்போ நம்முடைய வாயின் வார்த்தைகள் மாறணும்னு சொன்னாலே நம்முடைய கற்பனை அங்கு மாற வேண்டும். இந்த கற்பனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். என்ன இடம் தெரியுமா? ஒரு ஆவிக்குரிய கருவறை. இந்த உலகத்துல இயற்கையாக வரக்கூடிய இந்த குழந்தை எப்படி தாயின் கருவறையில அது உயிர் பெற்று அது சில காலம் அங்க இருந்து அடுத்து உலகுக்கு வெளிவருதோ, அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய செயல்களை உயிர் கொடுக்கக்கூடிய இடம் அந்த கற்பனை தான். இந்த கற்பனை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேவன் மனிதனை அப்படி ஒரு இயல்பில் படைத்திருக்கிறார். அவரை போலவே அவர் படைத்திருக்கிறார். எந்த மிருகங்களுக்கும் விலங்குகளுக்கும் கற்பனை சக்தி கிடையாது. மனுஷனுக்கு மட்டும்தான் இந்த கற்பனை திறன் உண்டு. இந்த கற்பனையில நீங்க என்ன வச்சிருக்கிறீங்களோ அதுதான் உங்களோட நம்பிக்கையாகவும் உங்கள் வார்த்தையாகவும் மாறும். அதுதான் நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய செயல்களாகவும் பலன்களாகவும் மாறும்.
இந்த கற்பனை தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நாம் கொண்டு வரும்போதுதான் நம்மால் தேவனுடைய வல்லமை நம்ம வாழ்க்கையில செயல்படுறத பார்க்க முடியும். தேவனுடைய வார்த்தைக்கு உருவாக்கும் ஆற்றல் இருக்கிறது. அது உலகத்தையே உருவாக்குன ஆற்றல் தான். வெளிச்சம் உண்டாக்குன ஆற்றல், உலகங்களை உண்டாக்குன ஆற்றல் தன்னுடைய வார்த்தையின் மூலமாக அவர் படைத்திருக்கிறார். உங்களையும் என்னையும் உண்டாக்குன ஆற்றல். இந்த உருவாக்கும் ஆற்றலுக்கு உங்களுடைய கற்பனை ஒத்துழைக்கும் பொழுது அவர் சிலுவையில் கொடுத்த பலன்களை உங்களால பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் இந்த வசனம் சொல்லுது. அவன் தன்னுடைய இருதயத்தின் நினைவின்படியே அவன் இருக்கிறான். அங்க ஆபிரகாம் அங்க எதை பார்த்திருக்க முடியும்? நட்சத்திரத்தை பார்க்கும்போது அவர் நட்சத்திரத்தை பார்த்திருக்க மாட்டார், அவருடைய சந்ததிகளாக அதை பார்த்திருப்பார் இல்லையா? அந்த பூமியின் தூளை பார்க்கும்போது தன்னுடைய சந்ததிகள் இந்த மாதிரி பெருகும்னு சொல்லி அதுல அவருடைய சந்ததிகள் தெரிஞ்சிருப்பாங்க. அங்க தேவனுடைய வார்த்தையானது அங்கு அவருடைய கற்பனையை மாற்றுகிறது. Hallelujah, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.